ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதாவது பழைய ரெசிபி தான், ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம அதை செஞ்சு சாப்பிட மறந்துருப்போம். அதாவது முருங்கைக்கீரை தண்ணி சாறு, அதாவது பருப்பு சேர்க்காம புளி தண்ணி மட்டும் சேர்த்து ஒரு தண்ணி சாறு செய்யலாம். பாருங்கள், மழை காலங்களில் முக்கியமாக ஜுரம் வந்தவங்க, சளி ரொம்ப பிடிச்சிருக்கு, சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணி சாறு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நார்மல் அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் சுட்டு கொடுத்தா கூட போதும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா மீந்த நான் கீரையை குழம்புக்கு தேவையான போக மீதி இருந்த கீரையை நான் பொரியல் பண்ணிட்டேன். அதுவும் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணிட்டேன். அதையே சைடிஷாக வச்சுட்டேன். வாங்க இந்த தண்ணி சாறு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இது நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருகிறதுக்கு முன்னே அதில் முழு பல், அதாவது அதை நசுக்காமல் முழு பல்லாக இருக்கிற பூண்டு, ஒரு முழு பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. முழு பச்சை மிளகா கீரக்கூடாது, அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க, அதனுடைய காரம் தெரியக்கூடாது. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு எலும்பு சைஸ், அதாவது ஒரு சின்ன எலும்பு சைஸ் அளவுக்கு ஒரு உருண்டை புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இது வெங்காயம் வதங்கின உடனே ஒரு சின்ன தக்காளியை, ரொம்ப நிறைய தக்காளி போட வேணாம், ஒரு சின்ன தக்காளி போதும். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவைக்கு, காரம் நமக்கு அதிகம் இருக்கக்கூடாது, அதில் புளிப்பு காரம் அதிகம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க. குழம்பு கட்டியாகவும் இருக்கக்கூடாது நம்மளுக்கு. பாருங்கள், தண்ணியாக ரசம் இருக்கிற பக்குவத்தில் தான் இருக்கும். கொதிச்சா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கும். பாருங்கள், தண்ணி சாறுன்ற மாதிரி தண்ணியாக தான் இருக்கணும். போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 2 கொதி நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு போதும் கீரை, நிறையாவும் போடக்கூடாது. ஒரு கைப்பிடி பிடிச்சா நல்லா டைட்டாக ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 6-7 பல் பூண்டு உரிக்காதீங்க, தோலோடவே நல்லா அதை நசுக்கி போடுங்க.
நசுக்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. ஒரே ஒரு கொதி, ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் இறக்கிடலாம். இறக்கிட்டு நல்லா மழை அடமழை பெய்யும்போது கூட இந்த கீரை தண்ணி சாறை எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கும். மழை காலங்களில் சுட சுட சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.